வான் பெற்ற பெண் கொடி பிரிந்த பின்னே வருந்துவான் தவங்கள் செய்ய மாமனம் புணர்ந்து மன்னும் அரும் திருமேனி தன்பால் அன்பொரு பாகமாக திருந்திட வைத்தார் தேரை சென்னறி செல்வனாரே. விரித்தவள் கதிர்வல் சூலம் வெடிபடு தமர்கங்கை தரித்தது ஒரு கோலகால பைரவனாகி வேடம் உரித்து உமை கஞ்சக் கண்டு உன் திரு மணிவாய் வெல்ல சிரித்து அருள் செய்தார் தேரே சென்னறி செல்வனாரே. வாங்கும்
அம்மையே ஒப்பிலாமணிதே அன்பினில் நுழைந்தாரமுதே பொய்மையை பெருக்கி புழுவினை சுருக்கும்
இங்கே வச்சுரு. இங்கே மேலே அப்புறமா எடுத்து கீழே வச்சுக்கலாம்.
புழுத்தனேதனஜனேதனுக்கு ஜிம்மஜேயான சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே ஜிம்மஜே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வது இனிது ஒளிவளர் விளக்கே உலர்பிலா ஒன்றே உணர்வு சூர் கடந்ததோர் உணர்வே தெளிவளர்பளிங்கின் திகழ்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பரம் மாடரங்காக தெளிவளர் பளிங்கின் கூட்டு கண்டாரே விண்டனே விளம்புவா விளம்பே ஆறார் வந்த அமரர் குலாத்துள் அடியுணை நாசினை
அந்த பெரிய தட்டில் ஒரு தேங்காய் உடைச்சு. ஆமாம், தேங்காய் தம்பி கணேச, மஞ்சக்காய் உடைக்கணும். மஞ்சக்காய் விட்டுரு, வேற நாலு காய் உடச்சி எல்லாரும் கொடுக்கணும்.
நாராயணனோடு நான் முகன் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் இசையனைத்தும் இணைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடிடும் பல்லாண்டு கூட்டுமே.
பல்லா உலகலாம் உணர்ந்தே ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் அவன் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரைகந்தனுக்கு மூர்த்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மார்த்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் நஞ்சனை எல்லா இனம் தரும் நல்ல.